ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அரங்கர் அருட்குஞ்சி மையம் அடிவாரத்தில் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மதியம் மற்றும் மாலை வேளையில் சாதம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், கூட்டு, வடை, பாயாசம், அப்பளம், குஸ்கா ஆகியவையும் ஐந்து நபர்களுக்கு சேலையும், நைட்டி இரண்டு நபர்களுக்கும், ஷார்ட்ஸ் இரண்டு நபர்களுக்கும், டிஷர்ட் இரண்டு நபர்களுக்கும் annadhanam சுமார் இருநூற்றி முப்பது நபர்களுக்கும் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சுரேஷ், திருமதி புவனேஸ்வரி thuraiyur, நாதன் ஹோட்டல் அடிவாரம். தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், வி கே ஆர் டிராவல்ஸ் அடிவாரம், திரு பாலு, சரத்குமார் அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஆறு நான்கு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து. நன்றி, வணக்கம்.